சர்வமங்கள மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதியே சரணியே திரியம்பிகை கௌரி நாராயணி நமஸ்துதே. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பெயர்ச்சி பலன். அது என்னங்க முக்கியமான பெயர்ச்சி பலன்? எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய இப்ப ரீசெண்டா போய்கிட்டு இருக்கக்கூடிய பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி. மே மாசம் 18ஆம் தேதியிலிருந்து வர்றார் ராகு பகவான். கால புருஷனுக்கு 11ஆம் இடத்துல வர்றார். கால புருஷனுக்கு 5ஆம் இடத்துல கேது பகவான் வர்றார், 11ஆம் இடத்துல ராகு பகவான் வர்றார். அப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போகுது? கடைசி பெயர்ச்சிங்க இது. எல்லா பெயர்ச்சியும் முடிஞ்சிருச்சு. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, எல்லா பெயர்ச்சியும் நம்ம குரு சுக்கிரன் ஜோதிடத்துல எல்லாம் போட்டோம். இப்ப ராகு கேது பெயர்ச்சி உங்க வாழ்க்கையை மாத்துமா மாத்தாதா? இதுக்கான பதிவு தான் இது. ஃபர்ஸ்ட் தயவு செய்து ராகு கேது உங்க ஜாதகத்துல எத்தனாம் இடத்துல இருக்கு, விதியில நல்லா இருக்கா நல்லா இல்லை, இதை பார்த்துக்கிட்டு எடுங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு காலசர்ப்ப யோகத்தையும் காட்டுறது அவர் தான், காலசர்ப்ப தோஷத்தையும் காட்டுறது அவர் தான். அப்ப ஜாதகத்துல பாருங்க, முக்கியமான கிரகம்னா ராகு கேது தான். ராகு கேது வந்தா டக்குன்னு ஜாதகம் நோட்டு எடுத்துட்டு டக்குன்னு போய் பார்ப்பாங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடத்துல எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய 11வது ராசி தாங்க இந்த கும்பராசி. இதுலயுமே பாருங்க, ரொம்ப லாபகரமான ராசி தான் இந்த கும்பராசி சொல்றாங்க. இவங்க எப்போதுமே சரி மதிப்பு மரியாதை ஒருத்தட்ட அதிகமா எதிர்பார்ப்பாங்க. இவங்களை தேடி வரும் மதிப்பு மரியாதை கும்பத்தை பொறுத்தவரை. ஏன்னா இதோடைய உருவம் என்ன கொடுத்துருக்காங்க, கலசத்தை கொடுத்துருக்காங்களா? அப்ப அந்தஸ்து கௌரவம் எல்லாமே தேடி வரக்கூடிய ஒரே ராசி தான் அந்த கும்பராசிக்காரர் தான். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் என்னால ஜெயிக்க முடிங்கிற மைண்ட் பவர் அதிகமா இருக்கும். பிரம்மாண்டமா யோசிப்பாங்க. கும்பத்துடைய குணமே பிரம்மாண்டமா கற்பனை பண்ணக்கூடிய குணம் கும்பராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் அந்த வேலையை ஃபாஸ்டா பண்ணக்கூடிய மைண்ட் பவர் உள்ளவங்க அந்த கும்பராசிக்காரங்க. சூறாவளி காத்து மாதிரி அவங்க சுத்தி சுத்தி ஜெயிக்கக்கூடிய மைண்ட் பவர் பயங்கரமா இருக்கும். இதான் கும்பத்துடைய குணம். எது வந்தாலும் கலங்க மாட்டாங்க. என்னால பேஸ் பண்ண முடியுங்கிற ஒரு பவர் அதிகமா இருக்கும் கும்பத்துக்கிட்ட. ஏன்னா இது லாபகரமான ராசி, 11வது ராசி, புத்திசாலியான ராசிங்கிறாங்க உங்க ராசியை. அப்ப நீங்க புத்திசாலியா தானே இருப்பீங்க. இதாங்க கும்பம். வரக்கூடிய கும்பராசிக்கு வரக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படிப்பட்ட ராஜயுகத்தை கொடுக்க போகுது, நல்லதா கெட்டதா? ராகு தாங்க ஒரு மனிதனை பிரம்மாண்டப்படுத்தும், கேது தாங்க ஒரு மனிதனை கெடுத்து விட்டு அப்புறம் நல்லவனை மாத்தும். இதாங்க ராகு கேது.
ஏன்னா எல்லாருமே ராகு கேது பயிற்சியை கும்பராசிக்காரர் ரொம்ப எதிர்பார்ப்பீங்க. ஏன்னா ராகு வந்தா ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் வருதுன்னு அர்த்தம். உங்க ராசிக்கு வர்றார். அப்ப கும்பராசிக்காரங்க ரொம்ப எதிர்பார்ப்பாங்க, நம்மளுக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, ஜாதகத்துல எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் இங்கே நடக்கும். ஏன்னா எப்போதுமே ராகு கேது உங்களுக்கு நட்பு கிரகம், மறந்துடக்கூடாது. அவர் பகை கிரகம் கிடையாது. கும்பத்துக்கு ராகு வராருன்னா ஏதோ ஒரு விஷயத்தை பெருசா கொண்டுட்டு வர்றாருன்னு அர்த்தம். அதான் அப்படிதான் நீங்க எடுக்கணும். எல்லாரும் சொல்லி பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே ஏழரை சனியில என்ன போகுது, பாத சனி போகுது, கொஞ்சம் கவனம் கவனம் சொல்றாங்க. இப்ப கவனம் வேண்டாம். எல்லாமே ராகு சனி குரு யார் ஜாதத்துல 3 கிரகம் நல்லா இருக்காங்களோ பெரிய லெவலுக்கு நீங்க தான் இருப்பீங்க, சாதிப்பீங்க. ஜாதகத்துல நல்லா இருக்கணும். தயவு செய்து ஒரு பொது பலன் அடுங்க. இப்ப ராகு கேது பயிற்சியை பத்தி நம்ம பேசுறோம்னா ராகு கேதுவோட திசை வருதா புத்தி வருதான்னு பார்த்துக்கிட்டு பலன் வைங்க, சூப்பரா இருக்கும். உங்க லக்னத்துல இருந்து ராகு கேது எத்தனாம் இடத்துல இருக்காரு, நல்லவரா கெட்டவரான்னு பார்த்துக்கிட்டு வைங்க. கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா கும்பராசிக்கார சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குன்னு சொல்றீங்க, அதனால சொல்றோம். ஏன்னா இந்த ராகு கேது உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் செய்யும், கெட்டதை கொடுக்காது. நான் கெட்டது சொல்ல வரவே இல்லை. ஒரு மனிதனுக்கு பாருங்க, பெரிய சாதிக்கணும்னா ராகு பகவான் வேணுங்க. மருத்துவம், கெமிக்கலு, ரசாயன பொருட்கள், உரக்கடை, மருத்துவம், அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மருந்து கடை எல்லாமே இந்த ராகு தான். நம்மளுடைய உடம்புல பாருங்க, மர்ம உறுப்பு, காது, மூக்கு, தொண்டை எல்லாமே ராகு தான். ராகு என்ன சொல்றாங்க, மாந்திரிகத்துக்கு உள்ள கிரகங்கிறாங்க. கேது என்ன சொல்றாங்க, முனிவரை சொல்றாங்க, சித்தரை சொல்றாங்க, மகாநாகர் சொல்றாங்க. கேது வந்துட்டாவே ராகுங்கிறது 10 பேரை கூட்டிக்கிட்டு தான் போவாரு ராகு. கேது அப்படி கிடையாது, இவர் ஒரே ஆள் போய் காரியத்தை சாதித்துருவார். இதான் ராகு கேதுல டிஃப்ரெண்ட். ராகுக்குள்ள எல்லா கிரகம் இருந்தா கால சர்ப்ப தோஷம், கேதுக்குள்ள எல்லா கிரகம் இருந்தா ராகு கால சர்ப்ப யோகம். இவ்வளவு வித்தியாசம். அப்ப ஜாதகத்துல ராகு கேது என்ன ஒரு பொசிஷன்ல இருந்து பார்த்துக்கிட்டு பலனை வைங்க, சூப்பரான ஒரு பலனை கண்டிப்பா கும்பராசிகரை பார்க்கலாம். ஏன்னா நீங்க ஜெயிக்க பிறந்தவங்க, தோக்க பிறந்தவங்க கிடையாது கும்பராசி. ஏழரை சனி வந்துருச்சுன்னு தயவு செய்து மனம் உடைஞ்சு போயிடாதீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்ததை விட்டுருங்க, இனிமே உங்களால ஜெயிக்க முடியும். ஏன்னா குருவுடைய பார்வை உங்களுக்கு இருக்குது, அவ்வளவுதான். கடைசி பேச்சு இந்த ராகுகேது பயிற்சி, வாழ்க்கையை மாத்தக்கூடிய பேச்சு இந்த ராகுகேது பயிற்சி. நீ எடுத்துக்கோங்க. கண்டிப்பா பிரச்சனையை நம்மளால பேஸ் பண்ண முடியுங்கிற வார்த்தைக்கு வாங்கினா, எனக்கு முன்னாடி ஜென்ம சனி என்ன பண்ணுச்சுன்னு உங்களுக்கு தெரியும். வருமானத்தை பொருளாதாரத்தை டவுன் பண்ணிருச்சு, படிப்பு கல்வியோ மந்தத்தன்மை கொடுத்துச்சு, ஒரு சோம்பேறியை கொடுத்து உங்களை உட்கார வச்சுச்சு. உங்கள்கிட்ட நல்ல சிந்தனை, குழப்பத்துல இருக்கீங்க, ஒரு தடுமாற்றத்துல ரொம்ப ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. எத்தனை பேர்னு கேளுங்க. அம்மன் தான் சொல்லுவாரு, எனக்கு வேலை கிடைக்கல, வேலை வந்து தடை வந்துச்சு, தொழில சரியில்லை, வம்பு வழக்கு பிரச்சனை வந்துச்சு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை வந்துச்சு, இது மாதிரி நிறைய தடையை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். எதுவுமே எனக்கு ஒரு நல்ல ஒரு சிந்திச்சு என்னால செயல்பாடு பண்ண முடியல, ஒரு குழப்பத்துக்கு போயிட்டேன். திருமணம் எத்தனை பேர் கிட்ட போய் ஸ்டாப் ஆனிச்சு தெரியுங்களா?
திருமண வாழ்க்கையில பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, நண்பர்கள் கூட்டாளிட்ட பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடையில சந்திச்சதே பாருங்க இந்த கும்பராசியா இருக்கும். எதுவுமே நல்ல ஒரு சிந்தனை இவங்கள்ட்ட இல்லை. அவ்வளவு ஒரு குழப்பத்துக்கு போயிட்டாங்க, ஒரு தடுமாற்றத்துக்கு போயிட்டாங்க. இனிமே எல்லாமே எல்லாமே வாழ்க்கையில மாறும். எது வந்தாலும் என்னால முடியும் அப்படிங்கிற மைண்டுக்குள்ள கண்டிப்பா வாங்க, எல்லாமே மாறுது. தொழில் உத்தியோகத்துக்கு நல்லா இருக்கும், எல்லாத்துலயும் சரி ஜெயிக்கக்கூடிய பவர் வந்துடும் பாத்துங்க. தைரியம் மட்டும் விட்டுறாதீங்க. இப்ப வரக்கூடிய கும்பராசி முதல் பலனை யாருக்கெல்லாம் வேலை கிடைக்கல, இந்த ராகு கேது பயங்கரமா பெரிய லெவல்ல சாதிக்கக்கூடிய வேலையை கொடுக்க போறாரு. நான் சொன்னல பிரம்மாண்டம், ஏன்னா குருவோட சாரத்துல இருக்க அந்த குரு வந்து ராகு பாக்குறாரு. அப்ப நீங்க பெரிய லெவல்ல போறீங்க வேலை உத்தியோகத்துல பாருங்க. கடன் பிரச்சனையை அடைக்க போறீங்க. வருமான பிரச்சனை இப்ப சூப்பரா இருக்கும் பாருங்க. பொருளாதார வருமானம் இப்ப நகையோ இடமோ பூமியோ ஏதாச்சும் விஷயம் நீங்க வாங்குவீங்க, இல்ல அது மூலம் காசு வரும். ஒரு வீடை விற்க முடியல, இடத்த விற்க முடியல, அது இல்ல காசை நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், பெருங்கொண்ட பணம் வரப்போதுன்னா இப்ப வரும் பாருங்க. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸை நீங்க அலைஞ்சாலும் சரி, நான் கும்பத்துக்கு சொல்றேங்க, வழக்கு பிரச்சனை சரியாயிரும். உங்க பக்கம் சாதகமா தீர்ப்பு எழுதிருவாங்க. இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, கணவனுடைய பிரச்சனை எதா இருந்தாலும் சரி உங்க பக்கம் சாதகமா வரும். இப்ப பண்ணுங்க காதல் திருமணமா ரெண்டாவது திருமணம் ராகு எது வந்தாவே திருமணம் நடந்துகிட்டே இருக்கும் பாத்துக்கோங்க. ராகு பயங்கரமான ஒரு விஷயத்தை உண்டு பண்ணிவிடுவார். அப்புறம் திருமண வாழ்க்கையில தடைகள் கிடையாது. சந்தோஷமா சுகபோகமா கணவன் ஒற்றுமையாக நீங்க வாழ போறீங்க பாத்துக்கோங்க. குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு 5ல குரு வந்து அள்ளி அள்ளி கொடுக்கும் பாத்துக்கோங்க. பூர்வீக சொத்து பூர்வீக இடம் எல்லாமே தேடி வருங்க. நண்பர்கள் கூட்டாளி நிறைய வெற்றிகள் வருங்க. தடையே கிடையாது. இப்ப வெளிநாட்டுல வேலை பார்க்கணும், வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்க எத்தனை பேருக்கு ப்ரொமோஷன் வேணும்? கண்டிப்பா ப்ரொமோஷன் உண்டு. இப்ப வெளியூர்ல வேலை பார்க்குற எத்தனை பேருக்கு ப்ரொமோஷன் வேணும்? கண்டிப்பா உண்டு. இங்க வேலை பார்க்குற எத்தனை பேருக்கு ப்ரொமோஷன் வேணும்? கண்டிப்பா உண்டு. எத்தனை பேர் அரசாங்க எக்ஸாம் இப்ப எழுத போறீங்க? இப்ப எழுதுங்க. குரு ஞானத்தை கொடுத்து பயங்கர அளவுல கொண்டு வந்துருவார். யார் லக்கணத்தோட சூரியன் தொடர்புக்கு அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைச்சிடும். அப்ப அமைப்பு சூப்பரா இருக்கு. தந்தை தாய் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். பட்டம் பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் உங்களை தேடி வரும். நீங்க தேடி போக வேண்டாம். லாப வருமானம் இப்ப எடுங்க. லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு? அடிக்குமா அடிக்காதா? நான் எடுக்கணுமா எடுக்க வேண்டாமா? ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து இப்ப லாட்ரி எடுங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரேன்னா ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். எல்லாமே ஒரு மாறுது வாழ்க்கையில பாத்துக்கோங்க. நல்ல ஒரு எதிர்காலமா இருக்கு பாத்துக்கோங்க. நீங்க பயப்படவே கூடாது. ஆசிரியர் வேலை, கெமிக்கல் வேலை, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ITI field, share marketing, commission agency எல்லாமே சூப்பராக இருக்கும். நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே இருக்கும். தொழில் மட்டும் கொஞ்சம் பார்த்து நிதானிச்சு சிந்திச்சு இறங்குங்க கும்பராசிக்காரங்க. மற்றபடி எல்லாமே இருக்கும். ஜாமீன் போறது கொஞ்சம் கவனம் தேவை. புதுசா ஒரு ஒப்பந்தம் சைன் பண்றீங்கன்னா கொஞ்சம் கவனம் தேவை, ஏமாற்றத்தை கொடுத்துரும். அதனால சொல்றோம். அப்ப எல்லாமே வாழ்க்கையில பார்த்து பயணிங்க. ஆனா எல்லாமே வெற்றியா தான் வரும். ராகு கேது உங்களுக்கு எடுக்க மாட்டார். குருவுடைய பார்வைனால எப்படி ஓட்டு பிரச்சனை வந்தாலும் சரி அந்த பிரச்சனை சால்வ் பண்ணுவீங்க. எந்த பேங்க்ல லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும் பார்த்துக்கோங்க. பொருளாதார வருமானத்தை பத்தி நீங்க கவலையப்படக்கூடாது. இனிமே வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமா மாறுது பார்த்துக்கோங்க. நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். முதல் நட்சத்திரம் அவிட்டத்துல பிறந்தவங்க.
பிறந்ததுல இருந்து கஷ்டம், ஒரு 3 மாசமா கஷ்டம், கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, பிரச்சனை எல்லாமே குடும்பத்தை போட்டு போட்டு அழிச்சிட்டீங்க. எனக்கு ஒரு நல்ல நிம்மதி இல்லை. இப்ப நிம்மதியான வாழ்க்கை வாழ்வீங்க. எதிரி பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, வம்பு வழக்கு பிரச்சனை இருக்காது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்காது. வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க, வண்டி வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. சுப செலவு சுபகாரியம் நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ், அடுத்து வண்டி வாகன பிசினஸ், ஐடிஐ ஃபீல்டு, அடுத்து மெயினா யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்களாம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம், தொழிலில் ஒரு மாற்றங்கள் எல்லாமே தேடி வரும் இந்த ராகு கேது பயிற்சியில பாத்துங்க. அடுத்து சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க பிரம்மாண்டமா கற்பனை பயங்கரமா இருக்கும். ஆனா சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாத்துக்கும் சுபகாரியம் நடக்க போகுதுங்க. கண்டிப்பா வீட்டுல திருமண பேச்சு, அடுத்து வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலையில உத்தியோகத்துல நல்ல ஒரு ப்ரொமோஷன், நல்ல ஒரு மாற்றம் சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க லாபம், வருமானம், இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே சூப்பரா இருக்கும். சதயத்துல பிறந்தவங்க மட்டும் அற்புதமா இருக்கு பாத்துங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த புரட்டாசியில பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணம், ஒரு அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். உங்க பொறுமையை மட்டும் விட்டுறாதீங்க, எல்லாமே உங்க பக்கம் தேடி வரும். இன்னைக்கு எதுவுமே நீங்க கவலைப்பட வேணாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. செலவு அதிகம் பார்த்தீங்கன்னா செலவே இருக்காது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகள் ஒரு மாற்று, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய எல்லாத்துக்கும் பாருங்க சூப்பரா இருக்கும். உங்களால நம்ம ஜெயிக்க முடியும் பாத்துங்க. அதாவது இந்த புரட்டாசி ஒரு பொன்னான நேரமா கண்டிப்பா அமையுது. வரக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.